மலை இருக்கிறதுனாலதான் நமக்கு மழை கிடைக்கிறது, இதுக்கு தான் கொடுக்கணும். இன்னொன்னு, நம்ம வீட்டுல நாற்காலி கட்டு எல்லாம் பண்ணிக்கணுமா, மரம் அத்தனையும் இந்த மலை தான் கொடுக்கறது. உடம்புக்கு வந்தா ஓஷதி மூலிகை எல்லாம் வேணுமா மருந்து பண்றதுக்கு, இந்த மரத்திலேருந்து மலையிலேருந்து தான் நமக்கு மூலிகை கிடைக்கிறது. ஆக சகல விதத்திலையும் இந்த மலை தான் நமக்கு காப்பாத்துறது. இதுக்கு தான் நீங்க கொடுக்கணுமே தவிர இந்திரனுக்கு கொடுக்க கூடாதுன்னு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா அத்தனை பேரும் வயசானவா கூட கொஞ்சம் யோசிச்சா, சின்ன பசங்கெல்லாம் பார்த்தது கண்ணன் சொல்லிட்டான்னா யோசிக்கிறதுல இடமே கிடையாது, இந்திரனுக்கு கிடையாது, கோவர்தனத்துக்கு தான் என்ன ஓங்கி அவாளும் பதில் சொல்லிட்டா. ஆழ்வார் அதைத்தான் நமக்கு காட்டி கொடுத்தார். இந்த நம்பிக்கை அந்த ஒண்ணும் தெரியாத குழந்தைகளுக்கு இருந்தது நமக்கு வர வேண்டும். நாம் இத்தனையும் தெரிஞ்சுடுத்து தெரிஞ்சுடுத்து நினைச்சிருந்து இந்த நம்பிக்கை இல்லாத சிரமப்படுறோம். அவர்களுக்கு எதுவுமே தெரியாது, எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை மட்டும் தெரிஞ்சுன்னு போயிட்டான். அது ஆச்சரியமா இது ஆச்சரியமா? இப்போ எனக்கு 4 தெரியும் 40,000 தெரியும்னு சொல்லிட்டு எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்காத விட்டோம். ஆனா மத்த எதை பேசியும் பிரயோஜனம் இல்லை, சொன்ன வழி நட என்பது அந்த குழந்தைகள் தெரிஞ்சு வச்சிருந்தாளா, அதை சாதிக்கிறார். நந்தகோபஸ்ய வச்சனம் ஸ்ருத்வேத்தம் சக்கர பூஜனே ரோஷாய திரிதசேந்திரஸ்ய பிராஹ தாமோதரஸ்ததா நவயம் கிருஷிகர்த்தாரஹ வாணிஜ்யா ஜீவினோ நச்ச காவோஸ்மத் தெய்வதம் தாத வயம் வனச்சராயதா ஆன்வீக்ஷிகி த்ரயி வார்த்தா தண்டநீதி. நமக்கு எந்த 4 வித்தைகளின்படி பார்த்தாலும் நமக்கு நல்லதுங்கிறது கோ சம்ரக்ஷணம், பசுமாடுகள் தான். அந்த பசுமாடு இருக்கிறதே இந்த மலையினாலதான். ஏன்னா மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலமும் மலையும் மலையை சார்ந்த இடமும் தானே. அதனால மாடுகளையும் அதான் காப்பாத்துறது, நம்மளையும் அதான் ரட்சிக்கிறது, கோவர்தனத்துக்கு தான் கொடுக்கணும்னு சொல்ல எல்லாரும் உடனே ஒத்துனுட்டா. இதி தஸ்ய வச்ச ஸ்ருத்வா நந்தாத்யாஸ்தே விரஜௌகசா பிரீத்யுல்புல்ல முகாஹ கோபா சாது சாது இதி அத்யதா ப்ருவன். சாது சாது சரியா சொல்லிட்டான் கண்ணன். பத்தியா, இதுக்கு தான் இந்த மாதிரி படிச்சவன் இருக்கணுங்கிறது. பக்கத்துல இருக்கா சொல்றா, கண்ணனுக்கு ஆச்சரியம், நான் பாடசாலைக்கே போனது இல்லையே, பள்ளிக்கூடம் பக்கம் தலையே அவன் வச்சு படிச்சதே கிடையாது. ஆனா இந்த இதுக்குதான் படிச்சவன் இருக்கணும்னு சொல்றது. இது வரைக்கும் படிக்கல, இனிமே தான் சொல்ல போறார். கம்சவதம் முடிஞ்சு 10வது வயசுக்கு அப்புறம் தான் படிக்கலாமான்னு யோசிக்கவே ஆரம்பிச்சான் கண்ணன். 10 வயசு வரைக்கும் பள்ளிக்கூடம் பக்கம் தலையே வச்சு படுக்கல எம்பெருமான். அப்புறம் தான் சாந்தீபனன் ஒரு ஆச்சாரியனை பிடித்து ஆயக்கலைகள் 64 64 நாள்ல கத்துண்டான்னு சரித்திரம். 10 வயசு வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கே போல. அண்ணா சொல்லிட்டான் கண்ணன் பண்ணிவிட வேண்டியதான். என்ன கிரிமூர்த்தனி கிருஷ்ணோபி சைலோகமிதி மூர்த்திமான் புபுஜேன்னம் புபுஜேன்னம் பகுதரம் கோபவர்யாகிருதம் த்விஜ. பெருமான் கண்ணன் அடுத்த சரி இவனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்ல எல்லாரும் அவரவர்கள் வீட்டிலேருந்து சோறு சமைத்து கொண்டு வந்து மொத்தமா ஒரு வண்டியில கூக்கின்னு வந்தா அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவின் கண் துண்ணு சகடத்தால் புக்க பெரும் சோற்றை முற்றிருந்து முற்றத்தான் துற்றிய தெற்றனவும். பெரிய திருமடல்ல திருமங்கையாழ்வார் சதித்தார். நிறைய பண்ணி வச்சிருந்தா அன்னதோர் பூதமாய் ஆயர் விழவில் கண் துண்ணு சகடத்தால் புக்க பெரும் சோறு.
சகடம்னா வண்டி. இந்த வண்டியில அவாவா வீட்டு வாசலுக்கு வண்டி வருமா, அவனவன் தான் பண்ணிருக்கிற சோத்தை அந்த வண்டியில ஏத்துவன். அடுத்த வீட்டுக்கு வண்டி போகும், தன் சோற்றை ஏத்துவன். ஆழாக்கு சோறு, பிடி சோறு, படி சோறு எல்லாத்தையும் ஏத்துட்டு கடைசியா கோவர்தனமலை அதுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டா மொத்தமா பரப்பியாச்சு பாவாடை, எல்லா சோற்றையும் இட்டா எடுத்து. பெரியாழ்வார் 10 பாசுரம் பாடினார். அட்டு குவிசோத்து பருப்பதம் தயிர் அளறு நெய் வாவி. அட்டு குவிசோத்து பருப்பதம். இந்த மலை கோவர்தன மலை இருக்கிறது போறாதான், அதுக்கு முன்னாடி சாப்பாட்டாலேயே இன்னொரு மலை, அந்த மலையை கட்டி வச்சா அந்த மலைக்கு நடுவுல பெரிய அகழி கட்டுட்டா, அது முழுக்க நெய்ய கொண்டு நிரப்பிவிட்டான். நெய் அளறு தயிர் வாவி. இந்த தயிர் அது முழுக்க வைத்து வெஞ்சனம் காய்கறி எல்லாம் நிறைய பண்ணிருப்பாளா, அத பக்கத்துல மரம் மரமா வச்சுட்டாளாம். பெரிய மலை, மலையில நடுவுல குழி, அது முழுக்க நெய்யும் தயிரும், அதை சுத்தி வேண்டிய வெஞ்சனங்கள் ஆகாரங்கள் எல்லாம். இது இத்தனையும் தயாரா எடுத்து பார்த்துட்டே இருந்தான் கண்ணன். சரி கோவர்தனத்தை கொடுத்துடலாமா கேட்டுட்டான். எல்லா குழந்தைகளும் சரி சரின்னு தலையாட்டுட்டான். நீங்க கண்ணை மூடிக்கணும், சாப்பிடச்சே இன்னொருத்தர் சாப்பிடச்சே பார்க்கப்படாது. அதனால நீங்க எல்லாம் கண்ணை மூடிண்டு இந்த கோவர்தன மலை இடத்துல நீ சாப்பிடணும்னு வேண்டி நில்லுங்கோ, சாப்பிடும் அப்பதான் என்ன கண்ணன் கை காட்டினா குழந்தைகள் எல்லாருக்கும் எல்லாரும் கண்ணை மூண்டு கோவர்தனமே சாப்பிடணும் சாப்பிடணும் பிரார்த்திக்கிறா. ஒரே நிமிஷம் கண்ணன் பார்த்தான், அகம் கோவர்தனோஸ்மி, நான் தான் கோவர்தனம்னா அத்தனை வயிற்றுக்குள்ள போடுச்சு. மஞ்சார வடையேடும் கடல்களும் வானகமும் மண்ணகமும் எஞ்சாமல் வயிற்றடக்கினவன். இது எம்மாத்திரம். இப்போ உலகத்தை வயிற்றில வைத்த பெருவயிறு படைத்தவனுக்கு இந்த அன்னம் ஒரு மாத்திரமே கிடையாது. எல்லாம் தன்னுடைய வயிற்றுக்குள்ள போக குழந்தைகளை கண்ணத்தரம் பாருங்கோ, நீங்க வேண்டினத்துல எத்தனை ஆசைப்பட்டு கோவர்தனம் எவ்வளவு பசி இருந்தா ஆசை இருந்தா இவ்வளவு சீக்கிரம் சாப்பிடு பாருங்கோ. காமிச்சான். ஆமா, இந்திரன் இந்த மாதிரி வந்து எடுத்துன்னு போன நாளே கிடையாதே, இன்னைக்கு இந்த கோவர்தனம் தான் நேரா வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கு. இனிமே இதுக்கு தான் இந்த வருஷம் கண்ணன் சொன்னாங்கிறதுக்காக கொடுத்தோம், அடுத்த வருஷத்துல இருந்து ஆசையோட சாப்பிடறவாளுக்கு தான் கொடுக்கணும். இந்த இந்திரனுக்கு எதுக்காக கொடுக்கணும்? இப்ப என்ன இதற்கே கொடுத்து முடிச்சுட்டார்களாம் அத்தனை பேரும். அடுத்து இதை கண்ட உடனே இந்திரனுக்கு கோபம், தன்னுடைய அன்னம் தடுக்கப்பட்டது, பசிக்கோபம். பசிக்கோபத்தாலே மேகங்கள் எல்லாவற்றையும் கூப்பிட்டான். மகே பிரதிகதே சக்கரஹ மைத்ரேய அதிருஷான்விதா சம்வர்த்தகம் நாம கணம் தோயதானாம் அதாப்ரவீத். சம்வர்த்தகம்ங்கிற மேக கூட்டம், இந்த மேக கூட்டங்களை கிட்டக்க கூப்பிட்டா போங்கோ, இந்த கண்ணன் எடப்பிள்ளை ஒண்ணும் தெரியாதவன் என்ன போய் அவமானப்படுத்துகிறான், அவனுக்கு பாடம் புகட்ட வேண்டும். போபோ மேகா நிசம்மை தத்வச்சனம் கததோ கததோ மம ஆக்ஞானந்தரமேவாசு கிரியதாம் அவிசாரித்தம் நந்தகோபா சுதுர்புத்தி கோபைரன்னீர் சகாயவான் கிருஷ்ணாஸ்ரய பலாத்மாதா மகபங்க சகீரசது. எனக்கு பண்ண வேண்டிய யஜ்ஞத்தை மாத்தி அவனுக்கு கொடுத்தார்களே, இந்த கண்ணன் பேச்ச கேட்டு நீ தூரம் ஆடுறது, இதுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். போய் மழையை கொட்டி தள்ளுங்கோ, அத்தனை பேரும் அடிச்சுன்னு போட்டோம் வெள்ளத்திலே, அப்ப வந்து என் காலிலே விடுவார்கள். 7 நாள் ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, இந்த மழை விடாம 7 நாட்கள் கொட்டித்தான். கொட்டின உடனே அழகா சாதிக்கிறார். ததக்ஷணேன பிருத்திவி ககுபோம்பரமேவச்ச ஏகம் தாரா மகாசார பூரணேனாபவன் முனே அந்தகாரீ கிருதே லோகே வருஷத்பிரனிசம் தனைஹி அதச்சோர்த்வஞ்ச திர்யக் ச ஜகதாப்யபிபாவத் காவஸ்து தேன பததா வருஷவாதேன வேகினா தூதாக. வேகமா காற்று வீச, அபாரமா மழை கொட்ட, பசு கன்று ஆயர்குல மக்கள் எல்லாரும் வெள்ளத்திலே அடித்து போக முற்பட்டார்கள். குழந்தைகள்லாம் அழ ஆரம்பிச்சிட்டாளாம். ததஸ்தத் கோகுலம் சர்வம் கோ கோபீஜன சங்குலம் அதீவார்த்தம் ஹரித்ருஷ்டுவா மைத்ரேய அச்சின்யத்ததா. மைத்ரேய அப்பொழுது ஒரு சிந்தை செய்தான் கண்ணன். நம்ம நம்பி கோவர்தனத்துக்கு கொடுக்கவே தானே இந்த கட்டம், நாம் தான் காப்பாளங்கிறதை இப்ப நிரூபிச்சு காட்டணும். அப்படிங்கிறதுக்காக அடுத்த நிமிஷம் எம்பெருமான் ஏ தத்கிருதம் மகேந்திரேண மகபங்க விரோதிதா ததேததகிலம் கோஷ்டம் திராதவ்யம் அதுநாமயா பிரவிஷ்யதாம் ந பேதவ்யம் கிரிபாதாச்ச நிர்மயைஹி இதி கிருத்வா மதிம் கிருஷ்ணः கோவர்தன மகீதரம் உத்பாட்ய ஏககரேணைவ தாரயாமாச லீலையா. அடுத்த நிமிஷம் அந்த பெரிய மலை இருந்ததே, அதை ஒரு திருக்கைய கீழே கொடுத்தான். மளமளமளவன்னு கீழிருந்து பேர் தெடுத்து மேலே தூக்கி ஒரு சுண்டு விரலிலே பிடித்து நிறுத்தினான் கண்ணன் கோவர்தன கிரிதாரியாக. கண்ணன் நின்ன திருக்கோலத்திலே ஒரு காலம் அடித்து மற்றொரு காலத்துக்கு பக்கத்திலே குந்தியிட்ட காலுக்கு பக்கத்திலே வைத்து ஒரு திருக்கையை தன் இடுப்பிலே வைத்து மற்றொரு திருக்கையாலே கோவர்தன மலையை தூக்கி ஒரு சுண்டு விரல்ல பிடிச்சு நிறுத்திவிட்டான். கண்ணனுக்கு வயசு 7. அயம் சப்தகாயனோ பாலகா. ஐயோ, 7 வயசு குழந்தை அசுரச் செயல் புரிகிறதே, ஆஹா, தேவர்கள் கூட பண்ண முடியாத செயலை குழந்தை புரிந்தானே. எல்லாரையும் கூப்பிட்டான். யாராருக்கு பயமோ மழையைக் கண்டு எனக்குள்ளே வந்து இருக்கலாம், இதோ குன்றினால் குடை கவித்துள்ளேன், குடையாக குன்றத்தை பிடிச்சுட்டேன், இந்த கொடைக்கு கீழே நீங்க எல்லாரும் வந்து சேரலாம் என் எம்பெருமான் கண்ணன் அழைத்தான். ஆழ்வார் பாடினார், மெய் நிற கீழ்புக மாபுரள சுன வாய் நிற நீர் பிளிரிச்சொரிய என ஆனிர பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழ காத்து குன்னமெடுத்தானே, தீய மழையை காத்தான் கல்லெடுத்து கண்மாறி காத்தா என்னும் கடிபொழில் சூழ் கணபுரத்தான் பத்தி ஆழ்வார் பாசுரம் பாடுறார். கல்லெடுத்து கண்மாறி காத்தான், இந்த கல்லை தூக்கி நிறுத்தினாலாம். அவன் பனிக்கல் மழையா கொட்டான், அந்த கல்லுல இருந்து காப்பாத்த இவன் கல்லை தூக்கி நிறுத்தி விட்டான். உடனே கேட்டார், ஏன் சக்கராயுதத்தை வச்சு தடுத்திருக்கலாமே, சங்கத்தை வச்சு தடுத்திருக்கலாமே, கதையை வச்சு தடுத்திருக்கலாமே, என்னத்துக்கு இந்த கோவர்தனத்தை தூக்கி தடுக்கணுமான்னு என்ன நமக்கு கேள்வி தோணும். ரெண்டு பதில். அவன் கல்லையே மழையாக பொழிந்தான், கல்லுக்கு கல்லை எடுத்து காப்போம் என்ன இந்த கல்லை தூக்கி காட்டிவிட்டான். ரெண்டாவது அர்த்தம் தெரியுமா, இந்த கல்லை தூக்கி பிடிச்சிட்டு குழந்தைகளை பார்த்து சொன்னானா, நான் இப்பதானே சொன்னேன் கோவர்தன மலை தான் உங்களெல்லாம் காப்பாத்தும்னு, இத பாருங்க அந்த மலை தான் இப்பவும் காப்பாத்தி கொடுத்ததுன்னு காமிச்சு விட்டான். தான் கடைசியில இதை வேற பேசி நம்ப வச்சுட்டான் அந்த குழந்தைகள் எல்லாரையும். இப்பதானே கோவர்தன மலை தான் நம்ம எல்லாரையும் காப்பாற்றும்னு சொன்னேன், இப்ப வேற யாரும் காப்பாத்தல பாருங்க. இந்த மழை பொழிஞ்ச உடனே நான் ஒண்ணும் பண்ணல, உங்களை காப்பாற்றுவதே கோவர்தன மலை தான் என்ன அதையே காட்டி கொடுத்துட்டா குழந்தைகள் இன்னும் நம்ப ஆரம்பிச்சுட்டான்.
வாஸ்தவம் வாஸ்தவம், கண்ணன் சொல்றது நியாயம் தானா, ஏன்னா இந்த கோவர்தன மலை தானே நம்ம இப்ப ரட்சித்து கொடுத்தது என்று எல்லோரையும் நம்ப வைத்தான் கண்ணன். ஆழ்வார் போசர மெய்நிறை கீழ்புக மாபுரள, இத தலகீழ பிடிச்சு நிறுத்தினானா அங்க மேய்ஞ்சின்னு இருக்கிற மாடு கண்ணுகள்லாம் திடீர் திடீர்னு கீழே விழுந்ததான். சுனை வாய் நிற நீர் பிளிரிச்சொரிய, மலை நேர இருக்கிறச்சே நேர அருவி கொட்டும், குகையில இருந்து சுனை நீர்லாம் கொட்டுமா, நேர கொட்டும். திடீர்னு நான் மலையை தலைகீழ பிடிச்சேன்னா வாரி அடிக்கும் உள்ள இருக்கிற அருவி நீர் அத்தனையும். சுன வாய்நரு நீர் பிளிரிச்சொரிய என ஆனிர பாடி அங்கே ஒடுங்க, ஆனிரர்கள் அத்தனையும் கண்ணனுடைய திருவடிக்கு கீழே வந்து சேர்ந்தனவாம். திருமங்கையாழ்வாருடைய அழகான பாசுரம். எல்லாரும் கடுங்கால் மாறி கல்லே பொழிய அல்லே எமக்கென்னு ஆயரஞ்ச அஞ்சாமுன். ஐயோ கடுங்கால் மாறி பொழியறதே, நமக்கு என்ன ஆயிடுமோ, ராத்திரி பகல் வித்தியாசம் தெரியலையே என்று வேகமா குழந்தைகள்லாம் உள்ள ஓடி வந்து சேர்ந்தார்கள். சப்தராத்திரம் மகாமேகா வவர்ஷுஹு நந்தகோகுலே இந்திரேண சோதிதா விப்ர கோபானாம் நாசகாரிணா ததோத்ருதே மகாசைலே பரித்ராதே ச கோகுலே வியப்ரே நபசி தேவேந்திரே விததாத்ம வச்சஸ்ததா.